சரத்குமார் தன்னுடைய கட்சியை பாஜகவுடன் இணைத்திருக்கிறார். இது பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். இது பற்றி கருத்துக்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷாம் அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். பாஜகவுடன் தன்னுடைய கட்சியை சரத்குமார் இணைத்திருக்கிறார். இந்த இணைப்பின் சாதக பாதகமா நீங்க என்ன சார் பாக்குறீங்க?
வந்து கூட்டணி தான் காண்பார்கள். ஒரு தொகுதி கேட்பார்கள், ஐந்து தொகுதி கேட்பார்கள். ஒரு மேஜர் பார்ட்னரோடு அணி சேர்த்து கட்சிக்கென்று தனியான ஒரு ஓட்டு வங்கியை உருவாக்க முயற்சிப்பார்கள். அதுல சிறிய கட்சி பெரிய கட்சி என்கிற பேதமெல்லாம் இல்லை. நமது கட்சிக்கு சொந்த பலம் இருந்தால் இந்த முடிவைத்தான் எல்லா தலைவர்களும் எடுப்பார்கள். நமது கட்சிக்கு பலம் இல்லை, நமது அரசியலுக்கு எதிர்காலம் வேண்டும், நமக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்று கருதுபவர்கள் எப்போதுமே வந்து ஒரு பெரிய கட்சியோடு இணைந்து விடுவார்கள். சிறிது காலம் கட்சி நடத்தி பார்ப்பார்கள், அதற்கு பிறகு பெரிய கட்சியோடு இணைந்து விடுவார்கள். இதுதான் அரசியலோட அடிப்படை சூத்திரம். அப்போ சரத்குமார் என்கிறவர் ஒரு கட்சி நடத்துகிறார், அதிமுக எம்பியா கூட இருந்திருக்கிறார், பல பல்வேறு நிலைப்பாடுகளை அரசியலிலே எடுத்திருக்கிறார். அவரை பொறுத்தவரையில் அவரது கட்சி தமிழ்நாட்டில் பதிவு பெற்ற ஒரு கட்சி, அதை தாண்டி ஓட்டு வங்கி இல்லை, அதை தாண்டி சின்னமும் இல்லை. எந்த சின்னம் அவரது சின்னம் என்று தெரியாது, ஏதாவது ஒரு சுயேட்சை சின்னத்தில் தான் நிற்க வேண்டும். இத்தகைய சூழ்நிலையில் பாரதிய ஜனதாவோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்படி என்றால் பாரதிய ஜனதாவின் தாமரை சின்னத்தில் தான் அவர் போட்டியிட வேண்டும். தாமரை சின்னத்தில் போட்டியிடுவதற்கு பதிலாக பாரதிய ஜனதாவிலே இணைந்து விடலாம் என்கிற ஒரு முடிவை அவர் எடுத்திருக்கிறார். ஏனென்றால் அப்படி இணையும் போது அவருக்கு ஒரு சின்ன அனுகூலம் இருக்கிறது. பாரதிய ஜனதாவின் தேசிய செயலாளர் பதவி கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பல்வேறு தேசிய செயலாளர்கள் இருக்கிறார்கள், அவர்களில் ஒருவராக மாறலாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.